وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العليم. சர்வ புகழனைத்தும் அவனுக்கு உரித்தாகட்டும். சலவாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அன்னாரின் கலைஞர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவரும் மீது உண்டாட்டமாக வேண்டியவராக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நாமெல்லாம் ஒரு ரஹ்மத்தான நாளே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன்னு சொன்னால், நம்முடைய நபியை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்திலே ரஹ்மத் என்று சொல்கின்றான். ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மையே அருட்கொடையாக, ரஹமத்தாக, பெரும் பாக்கியமாக நான் உன்னை படைத்திருக்கின்றேன். அகிலத்தாரிலே உன்னை சிறந்தவராக படைத்திருக்க அல்லாஹ் சொல்கிறான். அதே நேரத்தில் நாம் பன்னெண்டு நாள் மௌத்து ஓதணும், பன்னெண்டு நாள் சிறப்பாக அப்படி செஞ்சு அப்படி செஞ்சோம், சாப்பாடாக்கணும், எப்படி இந்த அதாவது ஒரு ஒரு வருஷம் வருஷம் ஒரு பழக்கம் மாதிரி. அதாவது ரம்ஜான் வந்து விஷயம் எல்லாருமே தொழுவாங்க, எல்லாருமே நோன்பு வைப்பாங்க, என்ன எல்லாருமே எல்லாம் செய்வாங்க. நோம்பு நல்லா வைக்கணும், அதாவது தொழுவாங்க கூட தொழுவாங்க, நோம்பு கேட்டு நோம்பு வைப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. இந்த பன்னெண்டு நாள் மட்டும் நம்ம சல்லல்லாஹு புகழ் பாடி, சல்லல்லாஹு மேலே நம்ம செலவாத்து ஓதி, சல்லல்லாஹு புகழ்ந்துட்டு நம்ம அதோடு விட்டுட்டோம் சொன்னால் இதுக்கு பேர் புகழ் அல்ல, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள முஹப்பத் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே முஹப்பத்தை வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது எவ்வளவு நம்ம முகத்தை வைக்கின்றோமோ, முகத்தை வைக்கக்கூடிய நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையாக பின்பற்றுகின்றோமோ அப்பொழுதுதான் நமக்கு வெற்றி இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான பிரியம் வைத்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு சொன்னால், அந்த ஃபாத்திமாவை பார்த்து ஒரு தடவை சொன்னார்கள், ஃபாத்திமாவே, நீ என்னுடைய ஈரல் கொலை, என் ஈரக்கொலையின் ஒரு துண்டு, எவ்வளவு பிரியம் வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட எந்த அளவுக்கு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூருக்கு செல்கின்றார்கள் சொன்னால் தன்னுடைய மனைவிமார்களெல்லாம் பார்த்து சொல்லிவிட்டு பிரயாணத்தை விடைபெற்றுவிட்டு கடைசியாக வந்து ஃபாத்திமாட்ட பேசிட்டு ஃபாத்திமாவை பார்த்துட்டு தன்னுடைய மகளாரை ஃபாத்திமாவை பார்த்து விட்டுட்டு தான் ஸல்லல்லாஹு போவார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூருக்கு வந்து வர்றாங்கன்னு சொன்னால், சஃபர்லேருந்து வர்றாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக தம்முடைய மகளார் ஃபாத்திமாவை பார்த்து விட்டு தான் மற்ற மனைவிமார் வீட்டுக்கு போவாங்க. எந்த அளவுக்கு சொன்னால், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே, அதாவது சொர்க்கத்தினுடைய சல்லா சொன்னார்கள், ஃபாத்திமாவே, நீ நாளை மறுமையிலே சொர்க்கத்தின் பெண்களுக்கு நீ தலைவியாக இருக்கணும் உலகத்திலே சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்திலே சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் செல்லக்கூடிய நேரத்திலே அங்கு ஒரு மலக்கு அறிவிப்பார், ஓ மக்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி மகளார் சிராத்துல் முஸ்தகீம் அந்த பாலத்தை கடப்பதற்காக இருக்கின்றார்கள், எனவே உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள் என்று சொல்ல அவ்வளவு மதிப்பு, அவ்வளவு மரியாதை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு உயிராக நேச அந்த மகளை பார்த்து சொன்னார்கள், அருமை மகளே. இன்னைக்கு நாம் நினைச்சிட்டு இருக்கோம், பன்னெண்டு நாள் மோல் சொன்னால் நம்ம கதை முடிஞ்சிச்சு, அதோட பிரியாணி சாப்பிட்டா முடிஞ்சிச்சு கதை. ரமலான் மாதம் ஒரு மாதம் ஒரு மாதம் நோம்பு வச்சோம்னு சொன்னால் நேர் சொர்க்கம் தான் நம்மளுக்கு என்ன அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட எவ்வளவு உயிருக்கு உயிராக என்ன நேசித்த மகளை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அருமை மகளே, நீ உலகத்தில் ஏதாவது தேவை இருக்குமானால் என்னிடம் பெற்றுக்கொள், நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் சொன்னால் உன்னுடைய அமல் தான் உனக்கு பிரயோஜனப்படும். எவ்வளவு பிரியங்க, என்னுடைய ஈரல் குறையின் துணி சொல்லக்கூடிய அந்த மகளை பார்த்து சொன்னார்கள், நாளைக்கு நீ சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா உன்னுடைய அமலை வைத்து தான் போக முடியும். நபியுடைய மகள், ரசூலுடைய மகள், இவள் சல்லல் முகமது நபியுடைய மகள் என்பதாக நீ சொர்க்கம் செல்ல முடியாதுன்னு சொன்னான்னு சொன்னா இன்னைக்கு நாம நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கின்றது? அருமை பெரியார்களே, சகோதரர்களே, நான் இந்த அடுத்த தலைப்பை வேற முதல் ஃபர்ஸ்ட் சொல்றேன். இந்த மாதிரி நம்முடைய ஒரு உலக சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கின்றது? வெறும் வாயால் போன்றால் பத்தாது, நம்முடைய செயலால் காட்ட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி, இந்த தீனிற்காக வேண்டி அல்லாஹ் ரஹமத்துன்னு சொல்றான். அல்லாஹ் சொல்றான், நபியே உம்முடைய முந்தைய பாவத்தை நான் மன்னித்து விட்டேன், உன்னுடைய பிந்திய பாவத்தை மன்னித்து விட்டேன் என்று குர்ஆன்ல ஆணையிட்டு சொல்கின்றான். இருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி வாழ்ந்தார்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலே அருட்கொடையாக வாழ்ந்தார்கள். சஅத் இப்னு அபூ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இவர் முஸ்லீம், இவருடைய சகோதரர் முஸ்லீம் இல்லை. உஹது களம், உஹது களத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை கேட்காததன் காரணமாக ஏற்பட்ட விபரீதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த கணவாயில நீ நிற்கணும். சில சஹாபாட்ட சொன்னாங்க, எது வரைக்கும்னு சொன்னால் நான் உங்களை கூப்பிடுற வரைக்கும் யாரும் வரக்கூடாது அப்படி சொல்லி வச்சுருந்தாங்க. அவங்க தவறாக புரிந்ததன் காரணமாக முதல்ல முஸ்லீம்கள் என்ன செஞ்சுது, வெற்றி கிடைச்சிச்சு. கிடைச்சி எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஓடி போய் அந்த கனிமத்து பொருளை பொறுக்கிட்டு பார்த்து அவங்க போகிறதுனால வந்த ஸல்லல்லாஹு அலைஹி பேச்சு கேட்காதனால் ஏற்பட்ட விபரீதம். அந்த சஅத் இப்னு அபூ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்னுடைய சகோதரர், அவர் முஸ்லீம் இல்லை, சஅத் இப்னு அபூ வக்காஸ் ரலியல்லாஹு முஸ்லீம், கல்லை எடுத்து அடிக்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து. ஸல்லல்லாஹு கன்னத்தில் அந்த பல் உடைந்து விட்டது, ஸல்லல்லாஹு கன்னத்தில் ரத்தம் ஊத்துகின்றது. செல்லா ரத்தம் தொடக்கணும், நண்பர்களுடைய ரத்தம் கீழே ஊற்றி சொன்னால் அந்த பூமி வெடிச்சிடும். அந்த அந்த ரத்த கீழே விழாமல் செல்லலாம் கோத்து தேய்ச்சிக்கிறாங்க. சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், யாருக்காக வேண்டி ஏன் சகோதரன் இந்த மாதிரி வேலை செஞ்சா உங்களுக்கு பல்லே உடைத்து விட்டாங்க சண்டாள பாவி, இவ்வளவு கீழ்த்தனமாக செஞ்சாங்க, நீங்க அவங்க பதுவா செய்யுங்க யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுவா செய்யல.
சொல்ல பதுவா செய்யல, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யா அல்லாஹ், இன்னைக்கு உலகத்தில் வந்து எத்தனையும் சொல்லுவீங்க, நான் ஸல்லல்லாஹு வாழ்க்கை சுண்ணத்தை அப்படியே பின்பற்றுறேன், ஸல்லல்லாஹு வாழ்க்கை நான் அப்படியே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தா சொல்ல இருக்கோம், நம்ம செயலில் இருக்கார். ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், கல்லை தூக்கி அடித்து அதன் காரணமாக ஒரு பல் உடைந்து விட்டது, ஸல்லல்லாஹு முகத்திலே ரத்தம் வடிகின்றது. இந்த நேரத்திலே அவர் சகோதரர் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், அந்த அவன் மனிதனை பதுவா பண்ணுங்க, அவன் ஒளிஞ்சு போட்டோம் நாசமாக போட்டோம் சொல்லி சொல்கிற நேரத்தில் ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள், யா அல்லாஹ், என்னுடைய கூட்டத்தார்கள் அறியாதவர்கள் தெரியாதவர்கள், என் கூட்டத்தாரை தண்டித்து விடாதே. என்னங்க சொல்றாங்க? இங்க நாமளும் இருக்கிறோம், நாமளும் முஸ்லீம் பேர் வச்சிருக்கிறோம், பேர் தான் முஸ்லீமாக இருக்கின்றோம். சொல்றாங்க, என்னுடைய கூட்டத்தாரை தண்டித்து விடாதே யா அல்லாஹ், யா அல்லாஹ் என் கூட்டத்தாருக்கு நேர்வழி காட்டுவாயாக. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயத்து ஓதம் பாருங்க, ரஹமத்துன்னு சொல்லி ரஹமத்தாகத்தான் இருந்தார் உலகத்திலே. அடுத்து எப்படின்னு சொன்னா, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சச்சா, தகப்பனார் கூட பிறந்த சகோதரர். ஆரம்பத்தில் அபூ ஜஹில் வந்து அவரும் சுத்த சச்சா தான். அபூ ஜஹில் வந்து ஸல்லல்லாஹு பயங்கரமாக திட்டினான். இவங்க போய் என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப ஹம்சா ரலியல்லாஹு ரொம்ப அதாவது என்னது ரொம்ப வீரமான ஆள், நீ எப்படி எங்கள் அண்ணன் திட்டலாம்னு சொல்லி அடிச்சுட்டு வந்து சொன்னாங்க. அடியன் அடி அவன் என்ன செஞ்சாங்க, எவ்வளோ அடியும் அடிச்சுட்டு வந்து சொன்னாங்க. முகமதே நான் திரும்ப அடிச்சுட்டு வந்துட்டேன், அவர் இது பண்ணிட்டு வந்துட்டேன், உன்னை நம்ம திட்ட மாட்டான். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், என்னுடைய சிறிய தந்தை அவர்களே, நீங்கள் அவரை கண்டித்ததை விட அவரை அடித்ததை விட நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதுதான் எனக்கு பிரியம் சொன்னாங்க. கடைசி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பத்ர் யுத்தம் நடந்துச்சு. அடுத்து ரெண்டாவது உஹது யுத்தம் நடக்குது. பத்ர் யுத்தத்துக்கு பதிலாக பலர் கொல்லப்பட்டார்கள் பதிலே. இந்த நேரத்திலே ஹிந்தாவுடைய ஹிந்தான்னு பெண் இருந்தாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆள் வந்து செஞ்சாங்க, முஸ்லீம் கொண்டுட்டாங்க. அதுக்கு பழி வாங்குவதற்காக வேண்டி ஒரு அடிமையை தயார் பண்ணி, ஹபஷின்னு சொல்லக்கூடிய அடிமையை தயார் பண்ணி உஹதுக்கு போகக்கூடிய நேரத்திலே இவரை என்ன செய்றாங்க, மறைஞ்சு இருந்து, அவர் ரொம்ப வீரமான ஆள், நேரடி யாரும் தாக்க முடியாது, ரம்ஜான் நேரடி யாரும் சண்டை போட முடியாது. அந்த மாதிரி ஒரு நபரை ஹபஷி என்ற ஒரு இவர் மறைஞ்சு இருந்து அவர் என்ன செய்றார், தாக்கி கொலை பண்ணிட்டார்.
எப்படியாப்பட்ட சூழ்நிலைன்னு சொன்னா, ஏற்கனவே ஹிந்தா ஒரு சபதம் எடுத்திருந்தா, பின்னாடி முஸ்லீம் ஆயிட்டாங்க, அது விஷயம் வேற. ஆரம்ப காலத்தில் உஹதுடைய சமயத்தில் ஒரு சமயம் எடுத்திருந்தார், நான் ஹம்சாவை கொல்லுவேன், கொல்லது மட்டுமல்ல நான் ஒவ்வொரு உறுப்பையும் அறுத்து மாலை போடுவேன். கொல்லப்பட்டு விட்டார்கள். மூக்கை அறுத்தாள், காதை அறுத்தாள், உதடை அறுத்தாள், நாக்கை அறுத்தாள், வயத்தை கிழித்தாள். எடுத்து அந்த ஈரில் எடுத்து கடிச்சு துப்பிட்டு இந்த பொருளெல்லாம் மாலையாக கழுத்தில் மாட்டிக்கொண்டு இறுதியாக அந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹு அவருடைய தலையை அந்த மண்ட ஓட்டை எடுத்து அந்த ஹம்சாவுக்கு உடனே ஓடக்கூடிய ரத்தத்தை பிடித்து அதை குடித்தாள். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சச்சா ஹம்சா ரலியல்லாஹு தஆலா பார்த்து அந்த மையத்தை பார்த்து அழுததை போன்ற வாழ்க்கையில் நான் ஒரு தடவை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுததை நான் பார்க்கவில்லைன்னு சொன்னார்கள். அந்த அளவுக்கு அழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய நிலைமையை பார்த்து எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்த சஹாபி அறிவிக்கிற ஒரு சஹாபி சொல்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய உடம்பே தெரியல. இவங்க ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் இல்லை வேறு யாருமா? அவர் சொல்றாரு, அந்த ராவி சொல்றாரு, அவருடைய அந்த சுண்டு விரலை வைத்து அந்த அடையாளத்தை வைத்து அவர்களை என்ன செஞ்சாங்க, இவர் தான் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கண்டுபிடிச்சாங்க. இவ்வளவு செஞ்ச இவ்வளவு செஞ்ச ஹிந்தா, இவ்வளவு செஞ்ச ஹபஷி, ஹிஜ்ரி எட்டிலே மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. எவ்வளவு கொடுமைகள் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகக்கூடிய நேரத்திலே ஒட்டகத்தினுடைய அந்த குடலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகிலே போட்டு விட்டு எல்லோரும் இந்த காபாவில் தொழுதுக்கும் போது அந்த குடலை போட்டுட்டு கைதட்டி சிரிச்சாங்க. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சாங்க. பண்ணக்கு பண்ணி பண்ணிய அநியாயம், அவள் செய்த அநியாயம், செய்த அட்டுழியம் அளவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாயிரம் சஹாபாக்களை கூட்டிக்கொண்டு மக்காவை வெற்றி கொள்கின்றார்கள். வெற்றி கொள்ளப்பட்ட உடனே அந்த மக்களெல்லாம் நினைக்கின்ற பயப்படுகின்றார்கள், நம்ம என்னெல்லாம் செஞ்சிட்டோம், என்ன நடக்க போகுதோ, ஏன் நடக்க போகுதோ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள்.
இன்று யாருக்கும் எந்த தண்டனையும் கிடையாது. அல்லாஹ் ரஹ்மத்துன்னு சொல்லிருக்கான் பாருங்க, இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஒரு ரஹ்மத்தான முறையிலே, ரஹ்ம ரஹமத்தான மாசத்துல இருக்கோம், ரஹமத்தான தரத்தில் இருக்கிறோம். அந்த ரஹமத்தான அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். இன்று யாரையும் நான் பழி வாங்க மாட்டேன். இன்னைக்கு உலகத்தை எடுத்துன்னு சொன்னா, நம்ம பார்த்தோம்னு சொன்னா, சின்ன விஷயத்துக்காண்டி, சாதா சீதா விஷயத்துக்காண்டி, ஒன்றுக்குமே லாய்க்கில்லாத விஷயத்துக்காண்டி காந்தான் காந்தானா அந்த அந்த காலத்தில் இந்த ஒட்டம் தண்ணி குடிச்சு அடுத்த தொட்டு தண்ணி குடிச்சு வரமாட்டல, காந்தான காந்தமாக சொல்லி சண்டை போட்டு சாவாங்க, சொல்லி சாவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உலகம் நடந்துட்டு இருக்குது. அருமை பெரியார்களே, சகோதரர்களே, அதற்கு பேர் இஸ்லாம் அல்ல, அதற்கு பேர் ஈமான் அல்ல, அதற்கு பேர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு பெரிய அநியாயத்தையும் தாண்டி கொண்டு, இவ்வளவு சிரமத்தையும் தாங்கிக் கொண்டு, எனக்கு சிரமம் கொடுத்தாலும் பரவாயில்லை, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் போதும். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. யாரெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப இடைஞ்சல் கொடுத்தார்களோ, ரொம்ப தொந்தரவு கொடுத்தார்களோ, அவங்களாம் என்ன ஓடி மறைய ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னா, யாரெல்லாம் சொல்ல ஐயா அதாவது கஷ்டம் கொடுத்தார்களோ ஒவ்வொருத்தராக வர்றாங்க. இவங்க என்னங்க செஞ்சாங்க? ஹிந்தா ஹிந்தா செஞ்ச அநியாயம் அளவே இல்லாத. காலை அறுத்தாங்க, மூக்கை அறுத்தாங்க, உதட அறுத்தாங்க, நாக்கை அறுத்தாங்க. அறுத்ததோடு மட்டுமல்ல, மாலையாக போட்டு கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவுடைய வயத்தை கிழித்து அந்த ஈரலை எடுத்து கடித்து துப்பி இது பண்ணார்கள். அது மட்டும் செய்யல, அந்த மண்டை ஓட்டை உடைத்து, மண்டையை உடைத்து அந்த ஓட்டிலே அந்த ஹம்சா ரலியல்லாஹு ரத்த வரக்கூடிய ரத்தத்தை வலித்து குடித்தார்கள். இவ்வளவு அநியாயம் செய்த அந்த ஹிந்தா இன்று வருகின்றார். எந்த முகத்தோடு வருகின்றார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வருகின்றார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வருகின்றார். திரையோடு வருகின்றார். ஒரு நம்பிக்கை தான் வர்றாரு, திரையோடு வருகின்றார். வந்து மறைந்து நின்று கொண்டு, யா ரசூல் அல்லாஹ், நான் அறியாமல் செய்தேன். இப்போ ஒன்று வேணாங்க, இப்போ எங்கள் தன் தந்தையை நீங்கள் ஒரு ஆள் செஞ்சான்னா விடுவேனா? இப்போ நீங்கள் விடுவீங்களா? அது இந்த மாதிரி கொடூரம் பண்ணா யாராவது விடுவாங்களா?
சாதாரண ஒண்ணுக்கு லாயக்கு இல்லாத பத்து ரூபா பத்து பைசா புரோஜனம் இல்லாத இதுக்காக வேண்டி சண்டை போடக்கூடிய இந்த காலகட்டத்திலே தன்னுடைய சச்சாவை உயிரை வாங்கிய அந்த ஹிந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகின்றார். முகத்தரே வருகின்றார். வந்து சொல்கின்றார், யா ரசூல் அல்லாஹ், யா ரசூல் அல்லாஹ், நான் ஏதோ அறியாமல் தெரியாமல் செய்துவிட்டேன், எனக்கு மன்னிப்பு தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹமத்தான அந்த ரஹமத்தான ரஹமத்தை சொல்லுகின்றது, ஹிந்தாவை மட்டுமல்ல, இந்தாவை மன்னித்து விட்டேன், இந்தா கூட யாரெல்லாம் வந்தார்களோ, இந்தா கூட யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அத்தனை பேரையும் நான் மன்னிச்சுட்டேன். இதுதான் ரஹமத்துங்க, இதுதான் ரஹமத்து. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெரிய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் மக்காவில் இருக்கிறாங்க. மக்காவில் இருந்து மதீனா கிளம்புறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகளார் மக்கா கிளம்புறாங்க. கிளம்பக்கூடிய நேரத்தில் தடுக்கப்படுகின்றார்கள். மக்கத்து குஃபார்களாக தடுக்கப்படுகின்றார்கள். கடைசி எப்படியோ புறப்பட்டு வந்தார்கள். புறப்படக்கூடிய நேரத்திலே ஹப்பார் என்று சொல்லக்கூடிய, பின்னாடி இஸ்லாத்தை எடுத்துட்டார், ஹப்பா என்னக்கூடிய ஒரு மனிதரால் அவருடைய அந்த மர்மஸ்தானத்திலே ஈட்டியால் ஊத்திட்டான். அவங்க அந்த நேரத்தில் குழந்தை கர்ப்பமாக இருந்தாங்க. அந்த அவன் செஞ்ச காரியத்தினால, அந்த ஹப்பார் செஞ்ச காரியத்தினால அவனுடைய கர்ப்பம் கலைஞ்சு விட்டது. ஜெயம் மதீனாக்கு வந்துட்டாங்க. வந்த பின்னாடி சில தினங்களில் வஃபாத் ஆயிட்டாங்க. இந்த ஹப்பார் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட பின்பு பல நாட்கள் ஒளிந்து இருந்து கடைசியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார். வந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், அவருடைய முகத்தை பார்த்து கேட்கின்றார், ஸல்லல்லாஹு கேட்கின்றார்கள், ஹப்பாரே, என்னுடைய மகள் ஜைனப்பை கொலை செய்தவன் நீந்தானே. எங்கங்க அவர் இஸ்லாத்தை ஏற்க வர்றாரு.
செல்லவா கேட்குறாங்க பார்த்து, என்னுடைய மகளாரே அந்த குழந்தை கருக்கலைப்புக்கு காரணமாகவும் என்னுடைய மகள் மரணமாக காரணமாக இருந்த ஹப்பாரே நீதான் கேட்கிறாங்க. அவர் அழுது விடுகின்றார். யார் ரசூல் அல்லா, அறி அறியாமையின் காரணமாக நான் தெரிந்தோ தெரியாமல் செய்து யாரும் சொல்லக்கூடிய நேரத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஸல்லல்லாஹு சொல்கின்றார்கள் அப்பார் இடத்திலே, அப்பாரே உன்னிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள், தன்னுடைய பெத்த மகள், சொந்த மகள், அதுவும் கருவும் கலைந்து விட்டது, மகளும் இறந்து விட்டார்கள். இந்த சூழ்நிலையிலேயே அந்த ஹப்பாரை பார்த்து சொல்கின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கின்றார்கள், ஹப்பாரே உம்மிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள், உம்மிடத்திலே ஒரே ஒரு வேண்டுகோள், யார சொல்லுங்க, நீங்க அடிக்கடி என் முன்னாடி வராதீங்க. என்னங்க சொல்றாங்க? நீங்க அடிக்கடி முன்னாடி வந்து என்னுடைய மகனுடைய யாவும் எனக்கு வருது, சிரமமா இருக்குது, உங்க மேல மனசு கஷ்டமாயிரும், வேண்டாம், நீங்க தயவு செய்து செய்யுங்க, என் முன்னாடி என் பார்வையில் படாமல் வாழ்ந்துக்கோங்க. அவர் அங்கேருந்து போயிட்டார். அதே மாதிரி அந்த ஹபஷி இருக்கிறார, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை கொலை செய்த அந்த ஹபஷி இருக்கிறாரே, அவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தையை கொலை செய்த ஸல்லல்லாஹு எவ்வளவு அல்லாங்க வாழ்க்கையிலே அப்துல்லா இப்னு அப்பாஸ் தான் சொல்றாங்க, ஹம்சா ரலியல்லாஹு தஆலா மௌத்தான நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்களே, அதை மாதிரி நான் வாழ்க்கையில் அழுத பார்க்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி அழுத, அப்படி கொலை செஞ்ச அந்த அந்த நபரை கூட இஸ்லாத்தை ஏற்ற பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹபஷியே தாங்கள் எனக்கு முன்னாடி வராதீங்க. வேண்டுகோள் வச்சாங்க, வேண்டுகோள் வச்சாங்க, எங்க அன்னைக்கு என் முன்னாடி வராதீங்க, வந்தீங்கன்னா என்னோட சீர்தந்தையுடைய யாகம் எனக்கு வருது. அருமை பெரியார்களுடைய சகோதரர்களே, நாம ஏதோ ஒரு நாள் மௌலிது ஓதுனா எல்லாம் முடிஞ்சு போச்சுது, இதுக்கு பேர் இஸ்லாம் அல்ல. நம்முடைய வாழ்க்கை பூராவும் இஸ்லாமாக இருக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் பூராவும் ஸல்லல்லாஹு அலைஹி வழிமுறை பிரகாரம் இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி வாழ்ந்து காட்டுறோம் அப்படி வாழ வேண்டும். அப்படி வாழக்கூடிய காலகட்டத்தை தான் நமக்கு உண்மையான வெற்றி இருக்கின்றது. நம்ம பேருக்கு ப பைத்து படிச்சிட்டோம், பாட்டு படிச்சிட்டோம், அது பேர் இஸ்லாம் இல்லை. அது மட்டும் பேர் இஸ்லாம் இல்லை. பாட்டு படிக்க வேண்டியதான் இஸ்லாம் முகப்பத்தின் காரணமா மௌலுவா தப்பு இல்லை, கரெக்ட், எல்லாம் கரெக்டு தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ, எப்படி வாழச் சொன்னார்களோ, நீ எந்த முறையில் வாழ்ந்தால் உங்களுக்கு வெற்றி என்று சொன்னார்களோ, அப்படி வாழக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு வெற்றி இருக்கின்றது.
அதை விட்டு போட்டு என்னமோ பிறந்தோம், என்னமோ வளர்ந்தோம், என்னமோ வாழ்ந்தோம். மு- இதுக்கு பேரு இது ஆடு மாடு கூட செய்யுது, நாய் கூட செய்யுது, தெள்ளு எத்தனையோ பிராணிகளோடு செய்கிறது. அப்போ அல்லாஹ் மனிதனுக்கு ஆறறிவு கொடுத்ததற்கும் மற்ற பிராணிக்கும் வித்தியாசம் இல்லை. அருமை பெரியார்களே, சொல்லே, இந்த உலக வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே நாம் கரெக்டாக வாழ்ந்து சொன்னால், செல்லவாச எப்படி வாழ சொன்னாலும் அப்படி வாழ சொன்னார். இந்த உலகத்தை விட்டிருக்கின்றது, அந்த வழியில் இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உண்மை மூமினாக, உண்மை முஸ்லீமாக எப்படி வாழ்ந்தால் நம்மளை புரிந்து கொள்வானோ, எப்படி வாழ்ந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படிப்பட்ட வாழ்க்கை தரவான் அப்படிக்கின்றேன். வாஹ இல்லா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.